எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அர்ச்சனாவுடைய தங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ தினேஷோடைய மாக்கிங் பிஹேவியர் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனா அவர்களுடைய கேம் பிளே இந்த வாரம் முதல் கொஸ்டின் கேட்கப்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது வின்னரை டிசைட் பண்ணும் அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லிட்டு போயிட்டார். முதல் சேவ்டு பண்ணவே இல்லை. எந்த ஒரு சீசன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சேவ் பண்ணாமல் இருந்ததே கிடையாது இந்த 6 சீசன்லேயும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முதல் சேவ் பண்ணுறது தடுத்துட்டு இருக்கு. ஏன்னா ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஃபைனலிஸ்ட்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அது சொல்லாமல் கமல் சார் போனது அப்படிங்கிறது வந்து அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி தினேஷ், மணி அண்ட் விஷ்ணு நேற்று நைட்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு காலையிலையும் வந்து டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டு சரி இன்னும் உடைங்கடா அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புள்ளி கேங் வேறு இன்னும் உள்ளே வந்துட்டு வேறு லெவலில் வந்து ஒரு பிரச்சனை பண்ண போகுது. ஸோ இதெல்லாம் ஹேர்டில்ஸாக ஃபேஸ் பண்ணி அர்ச்சனா வந்து எப்படி தாங்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா கிட்ட ஃபைட்டிங் ஸ்பிரிட் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக இல்லை, 0% ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் விமர்சனமாக வந்து போயிட்டு இருக்கிறப்ப இப்போ அவங்க தொங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா தினேஷோடைய மாக்கிங் பிஹேவியர். தினேஷோடைய மாக்கிங் பிஹேவியர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் அந்த ஜாக்பாட் டாஸ்கில் வந்து எல்லாருக்கிட்டையும் இப்படி இப்படி ஆட்டிட்டு இப்படி இப்படி பண்ணி எப்போனாலும் இப்படி தான் பண்ணுறாரு அவர். அவருடைய பாடி லாங்குவேஜே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது அப்போ இருந்தே, சித்ரா காலத்துலேருந்தே. ஸோ அப்போ அர்ச்சனா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தனால இவங்க அக்காவுக்கு வந்து கண்ணு தெரியல போல தெரியுது, தங்கச்சியாக தங்கச்சிக்கு. இப்போ இந்த தினேஷோடைய பிஹேவியர் வந்து அர்ச்சனாவை டார்கெட் பண்ணோடனே ஐயோ இவங்க தான் டாப் 6க்குள்ளே வந்தாங்க, இவங்களே வந்து பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏம்மா சித்ரா அம்மாவுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உங்கள் அக்காவுக்கு வந்தால் ரத்தமா, என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுலேயே ஒரு ஸ்டாண்டர்டு பார்த்துக்கோங்க. அதாவது இவங்க குரூப்புக்கு என்ன தெரியுமா, என்ன தப்பு நடக்குதோ அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருந்துச்சுன்னா உடனே தூக்கி போட்டுருவாங்க, பப்ளிக்காக பார்க்க மாட்டாங்க, இது தப்பு அப்படிங்கிறத சொல்ல மாட்டானுங்க. ஸோ மாக்கிங் அப்படிங்கிறது it's part of ஒரு ரியாக்ஷன், அவ்வளோதான். இது எல்லாரும் தான் பண்ணுவானுங்க, சரியா? இது வந்து பண்ணாமல் ஒருத்தன் இருக்க மாட்டான். போன சீசனில் அசீம் பண்ணாத மாக்கிங்காக பண்ணியிருக்காங்க இந்த சீசனில். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மாக்கிங் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அது தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்லலை, நான் இங்கே நியாயப்படுத்த விரும்பலை. பட் இருந்தாலும் அது நடந்துட்டு இருக்கிறப்ப கேள்வி எழுப்பாமல் இப்போ உங்கள் தொங்கச்சிக்கு ஒன்று நடக்கும் பொழுது நீங்கள் வந்து கேள்வி எழுப்பும் பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது கேவலமாக இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், இந்த மாதிரி எதுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரில. அதாவது நீங்கள் ஃபைட் பண்ணி உள்ளே உங்கள் அக்கா ஃபைட் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் வெளியே உட்காந்து இந்த மாதிரிலாம் போஸ்ட் போட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க, இந்த பிஹேவியர் அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஏன் இவ்வளோ வாரமாக அட்ரஸ் பண்ணல, இப்போ என்ன அட்ரஸ் பண்ணணும் உங்களுக்கு? ஷோ முடிய போதுமா, பிஹேவியர் அட்ரஸ் பண்ணு, இது பண்ணுன்ட்டு. இந்த வாரம் ஃபினாலே அவர் வந்து கப்பு கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணுவாரா, இல்லை வந்து இன்னும் ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாரா? அவன் அவன் முடிய போகிற கேமில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நாள் தான் இருக்குது, ஒரு வாரம் டைமு, என்ன என்ன வேணால் பண்ணுங்கடான்னு சொல்லி கமல் சார் சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னமும் உட்காந்துக்கிட்டு சேஃபாக உட்காந்து விளையாண்டுக்கிட்டு நான் வந்து விளையாட மாட்டேன், நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க அர்ச்சனா பார்த்தா தான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்படி இப்போ அதாவது நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும்னு நான் சொல்ல வரல. அதாவது எப்படி சொல்ல வரேன்னா, சண்டை போடணும் வாண்டடா அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் ஒருத்தன் வந்து உங்களை இழுக்கிறாங்கிறப்ப உங்க இழுத்து விட வச்சு செய்யவே மாட்டீங்க. ஏன்னா எதனாலும் ப்ரோ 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 அப்படின்னு சொல்லி போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாட் கூலுங்க. ஸோ அதனால தான் இந்த டாஸ்க்கை கொடுத்து ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அர்ச்சனாவை உடச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது வந்து வெறும் ட்ரெய்லர் தான். இன்னும் மெயின் பிக்சர் வந்து புள்ளி கேங் உள்ளே வரணும், அது வந்து என்னென்ன பண்ண போகுதுன்னு தெரில. ஆனாலும் அர்ச்சனாவுடைய ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அது வந்து எந்த ஒரு இம்பாக்டும் அதில் வந்து தெரியல, சரிங்களா? ஸோ அது ஒரு பாதிப்பும் இல்லை. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் யாரால் வின் பண்ணணும் அப்படின்ற மனநிலைக்கு நான் வந்துட்டேங்க. எது யார் வின் பண்ணாலும் சந்தோஷம் தான், சரியா? அப்படிங்கிற மனநிலை தான். ஏன்னா யாருமே அந்த அளவுக்கு எனக்கு வந்து மனதை ஈர்க்கவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.